திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் பக்தர்கள் ரூபாய் 2,57,98,914 காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் மற்றும் கிரிவல பாதையில் உள்ள கோயில்களில் உள்ள உண்டியல்கள் அருணாசலேஸ்வரர் கோயிலில் அலங்கார மண்டபத்திற்கு எடுத்து வரப்பட்டு உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி கோயில் இணை ஆணையர் ஜோதி, அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தம் மற்றும் அறங்காவலர்கள் உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலையில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள் ஈடுபட்டனர். உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியின் போது சிசிடிவி கேமரா மூலம் பதிவு செய்யப்பட்டது. இதில் ரூபாய் 2,57,98,914 பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். மேலும் 181 கிராம் தங்கம், 1465 கிராம் வெள்ளி ஆகியவற்றை உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர்.